கோயில் மகாகவி கம்பன் முற்றத்தினுடைய ஸ்ரீராமநவமி கொண்டாட்டங்கள் தொடர்கின்றன. நம்முடைய குடிசையிலே ஏற்கவே எம்மிடர்கடிவான் என்கிற திருநாமத்தோடு சக்கரவர்த்தி திருமானார் நித்தி திருவாராதனத்திலே எழுந்தருளியுள்ளார். கோயில் மகாகவி கம்பன் முற்றத்தின் தொடக்க விழாவிலே கம்பராமாயணத்தை திருச்செவி சாற்றுவதற்கென்றே எழுந்தருளினார் இந்த பெருமாள். சரி, இந்த பெருமாளைக்கு எதை சொன்னால் திருவுள்ளத்திலே உகப்புண்டாகும் என்று எண்ணினேன். கோதாவரி ஆற்றின் கரையிலே நீராடச் சென்ற பொழுது இளைய பெருமாளை பார்த்து பெருமாள் தெரிவித்திருக்கிறார், இக்ஷ்வாகுகுல நாதனான, இக்ஷ்வாகுகுலத்திற்கே தலைவனாக விளங்கக்கூடிய அந்த பரதநம்பியினுடைய பெருமையே சொல்லுவாய். நீ அந்த பரதநம்பியினுடைய பெருமை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அதை நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நான் நீர் வரும்படியாக அந்த பரத பிரபாவத்தை நீ சொல்ல வேண்டும் என்று ஆசையோடு கேட்டிருக்கிறான் சக்கரவர்த்தி திருமகன். ஆகினாலே பெருமாளுக்கு பரதாழ்வான் வைபவத்தை கேட்டால்தான் திருவுள்ளத்திலே உகப்புண்டாகும் என்பதற்காக பரதநம்பியினுடைய பெருமைகளை நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம் சிறு சிறு காணொளிகளின் மூலமாக. ராமபிரான் கானகத்தை அடைந்தவாறே தசரத மாமன்னவன் வானகத்தை அடைந்தான். அயோத்திக்கு வந்து சேர்ந்த பரதாழ்வான் நடந்ததெல்லாம் கைகையின் மூலம் அறிந்து கொண்டான். கேள்வியுற்றான், அழுதான், அரற்றினான், துடித்தான். நேரே கோசலையிடம் சென்று புலம்பினான். கோசலையானவள் இவன் புலம்புவதைக் கேட்டு, கேகையர் கோன் மகள் இழைத்த கைதவம் ஐயனி அறிந்தில போலுமால் என்றாள். கேகையர் கோன்னா கேகய நாட்டினுடைய அரசன் அஸ்வபதி. கேகையர்கோன் மகள் என்றால் அந்த கேகய நாட்டரசனான அஸ்வபதியினுடைய மகளான கைகேயி. கைகேயி அவள் இழைத்த கைதவம், அவள் செய்த வஞ்சகச் செயல், தன் பிள்ளைக்கு நாட்டை வாங்கி கொண்டு ராமரை காட்டுக்கு விரட்டிவிட்ட செயல், அது உனக்கு தெரியாதாப்பா? உனக்கு தெரியாமலா நடந்தது? நீ பேசுகிற பார்த்தா உனக்கு தெரியாமல் நடந்தது போல இருக்கே, உனக்கு தெரிந்துதான் நடந்திருக்கும் நினைத்தேன்.
அவ்வளோதான் அர்த்தமா அந்த வார்த்தைக்கு? நீ சொல்லித்தான் இதெல்லாம் நடந்ததுன்னு நினைத்தேன் என்று பொருள்படும்படியாக அவள் வார்த்தை சொல்லிவிட்டாள் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அதை கேட்டவாறே துடித்து போனான் பரதாழ்வான். சபதம் பண்ண தொடங்கினான். இராமபிரான் காட்டுக்கு போவதற்கு நான் காரணமாக இருந்திருப்பேனே, ஆனால் இன்னின்ன பாபங்கள், இன்னின்ன பாபங்கள், இன்னின்ன பாபங்கள் என்னை வந்து சேரட்டும், அதனால் நான் நரகத்தை அடையக்கடவேன் என்று 20 பாடல்களிலே கம்பராமாயணத்திலே தொடர்ந்து பற்பல சபதங்களை செய்தான். தான் துயவன் என்பதை நிரூபித்தான். தனக்கு இந்த கைகேயருடைய செயலிலே எவ்விதமான தொடர்பும் இல்லை என்பதை நிரூபித்தான். அவனை கட்டிக்கொண்டு அழுகிறாள் கோசலை. அதன் பின்னர் அவன் வாழ்த்துகிறாள். முன்னனின் குல முதலுலோர்கள் தாம் நின்னையாவரே நிகர்க்கு நீர்மையார் மன்னர் மன்னவா வென்னு வாழ்த்தினாள் உனி உன் நினைந்துருகி விம்முவான். முன்னனின் குல முதலுலோர்கள் தாம் நின்னையாவரே நிகர்க்கு நீர்மையார். பா பரதா, உன்னுடைய இந்த குலத்திலே, வெங்கதிரோன் குலத்திலே, சூரிய குலத்திலே முதன்மை பெற்றிருந்த அரசர்கள் பல பேர் இருந்தார்கள். இக்ஷ்வாகு, ககுத்தன், ரகு, தசரதன், இப்படி மிகுந்த புகழ் படைத்த அரசர்களெல்லாம் இருந்தார்கள். அவர்களிலே ஒருத்தர் கூட உனக்கு நிகராக முடியாதுடா குழந்தை. இக்ஷ்வாகு வம்சத்தை மிகுந்த பெருமைப்படைத்த ராஜாக்கள் எல்லாம் ஆண்டார்கள். இந்த பூமியே ஆண்டார்கள். அவர்கள் அகண்டமான பூமண்டலத்தையே ஆட்சி புரிந்தார்கள். ஆனால் அவர்கள் யாருமே உனக்கு இணையாக முடியாது, சமமாக முடியாது, ஒப்பாக முடியாது, நிகராக முடியாது என்று பரதாழ்வானை கோசலை கொண்டாடினாள்.